Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியோட top 5 serials last week TRP படி டாப் 5 சன் டிவி சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் 5 அப்படிங்கறனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். மல்லி 7.33 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், மூன்று முடிச்சு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் லான்ச் ஆச்சு அப்படிங்கறதுனால 8.36 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்கு. மருமகள் 8.48 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலயும், சிங்கப்பெண்ணே 8.97 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், கயல் 9.28 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கும் கயல் தான் முதலிடம், இந்த வீக்கும் கயல் தான் முதலிடம் இருக்க. கடந்த 23 வாரங்களாக முதலிடத்துல இருந்தது சிங்கப்பெண்ணே, இப்ப கடந்த 2 வாரங்களாக முதலிடத்துல இருக்குது கயல் அப்படின்னு இருக்க. இந்த லிஸ்ட்ல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஜி தமிழோடதையும் விஜய் டிவியோடதும் செப்பரேட்டா வந்து அந்தந்த டிவி சேனலோட டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோல வந்து சன் டிவியோட பார்த்தோம். அடுத்த வீடியோல வந்து ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 சீரியல்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட் பார்க்க போறோம். ஸோ அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.